உங்கள் கோழியை நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் கோழியை காப்பாற்றிடலாம். ஸ்லாப்ல முட்டை போட்டு இறங்கும் போது ஏர்லேயே அமுக்கி பிடிச்சிட்டாரு நம்மால். எவ்வளோ அடிச்சும் விடவே இல்லை, போராடி காப்பாற்றி கூப்பிட்டு வந்தேன். கோழி கத்துற சவுண்டு கேட்டு உடனே வந்ததுனால தான் இந்த அளவு அடியோட தப்பிச்சிச்சு, இல்லைன்னா அங்கேயே சாகடிச்சிட்டு இருக்கும். அப்பயுமே அடி கொஞ்சம் பலமாக தான் பட்டு. நாய் கடிச்ச உடனே கோழிக்கு இந்த மாதிரி புளியை திக்கா கரைச்சி 15லேருந்து 20 ml கொடுங்க. இந்த புளி கரைசல் உங்க கோழிக்கு ஆன்டிபயோட்டிக்கா யூஸ் ஆகும். இந்த புளி கரைசல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாள் கழிச்சு கூட நீங்க டிடி போட்டுக்கலாம் கோழிகளுக்கு. கடிச்ச இடத்த டெட்டால், டிஞ்சர் அப்படி இல்லைன்னா வேப்ப எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்று போட்டு க்ளீன் பண்ணிட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு விடுங்க. நாய் கடிச்ச கோழிகளை எக்காரணத்தை கொண்டு மற்ற கோழிங்க கூட விழாதீங்க, ஏன்னா ரொம்ப பயந்துருக்கும், மற்ற கோழிங்கெல்லாம் கொத்த ஆரம்பிச்சு. அதனால பயம் போகிற வரைக்கும் தனியாகவே போட்டு வைங்க. அடுத்த நாள் நான் டிடியும் போட்டு விட்டு பயத்தில் கோழிங்க கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாது, நீங்கள் தான் ஃபீட் பண்ணி விடணும். ஈஸியாக ஜீரணமாகிற இட்லி மாதிரி ஃபுட்டு கொடுங்க. 2 நாள் தண்ணி சாப்பாடு கொடுத்தேன். மூணாவது நாள் வந்து அதுவே தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க ஓனா. நாலாவது நாள் அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கடிச்ச இடத்த டெய்லியுமே க்ளீன் பண்ணி அதுக்கு மருந்து போட்டுகிட்டே இருங்க. இதுக்குமே வந்து காயம் இப்போ ஓரளவுக்கு சரியாயிருச்சு பாருங்க.